அனைவருக்கும் வணக்கம். வை.மு. கோதைநாயகி துப்பறியும் புதினம் எழுதிய முதல் தமிழ் பெண், மேடை பேச்சாளர், கவிஞர், சமூக நல ஊழியர், இதழாசிரியர், இந்திய விடுதலைக்காக போராடியவர். இவருடைய நாவல்கள் நாடகமாக மட்டுமல்ல, திரைப்படங்களாகவும் வெளிவந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த காலத்திலேயே திரைப்பட தணிக்கை குழுவில் இடம்பெற்றவர் என பல சாதனைகளுக்கு உரிய இந்த சகலகலா வல்லியாக திகழ்ந்த வைத்த மாநிதி முடும்பை என்கின்ற குடும்ப பெயரை கொண்ட வை.மு. கோதைநாயகி அம்மாளை பற்றித்தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகிறோம். ஜென் ஜி இளைஞர்கள் குறிப்பாக இவருடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். பள்ளிக்கே செல்லாத இவர் தன்னுடைய திருமணத்திற்கு பின்னால் தன்னுடைய குடும்பத்தாரின் ஒத்துழைப்போடு படிப்படியாக கல்வி கற்று வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைந்தார் என்பதனை அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான வாழ்க்கை வரலாறு ஆகும். தமிழ் இலக்கிய வரலாற்று நூல்கள் இவரை சரியாக அடையாளம் காட்டவில்லை என்றே சொல்ல வேண்டும். 115 புதினங்களை எழுதியவர். தான் வாழ்ந்த 59 ஆண்டுகளில் 35 ஆண்டுகள் எழுத்தே உலகம் என வாழ்ந்தவர். கோதை நாயகி செங்கல்பட்டு மாவட்டம் நீர்வளூரில் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி 1901ஆம் ஆண்டு பிறந்தவர். இவருக்கு 5.5 வயது ஆகும் பொழுதே அக்காலத்து வழக்கம்படி திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த பார்த்தசாரதி என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. வை.மு. கோதைநாயகி அவர்களுடைய வெற்றிக்கு அவருடைய கணவர் பார்த்தசாரதி அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் பெரிதும் துணை நின்றனர். கோதைநாயகி சிறு வயதில் பள்ளிக்கூடம் போகவில்லை. எனவே அவருக்கு எழுத படிக்க தெரியாது. ஆனால் வீட்டில் எப்பொழுதும் திருவாய்மொழி பாசுரங்களை பாடிக்கொண்டிருப்பார். இதனால் அவருக்கு தமிழ் நடை சரளமாக வரத் தொடங்கியது. இதை கண்ட அவருடைய கணவர் பார்த்தசாரதி அவர்கள் இவருடைய படைப்பாற்றலை ஊக்குவிக்கும் பொருட்டு அவரை பல நாடகங்களுக்கு அழைத்துச் சென்றார். சமூக மறுமலர்ச்சிக்கும் பெண்களின் முன்னேற்றத்திற்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவருடைய கற்பனை வளமும் சேர்ந்து அவரை எழுதத் தூண்டியது. அவர் சொல்ல சொல்ல அவருடைய தோழி பட்டம்மாள் ஒரு நாடகத்தை எழுதினார். அதற்கு இந்திரமோகனா என்கின்ற பெயர். இந்த நாடகம் பலத்த வரவேற்பை பெற்றது. மிகவும் மகிழ்ச்சி அடைந்த கோதை தன்னுடைய தோழியான பட்டம்மாளிடம் தமிழை எழுதவும் படிக்கவும் கற்கத் தொடங்கினார். முதல் நூல் தந்த ஊக்கத்தால் கோதை நாயகி வைதேகி என்கின்ற புதினத்தை எழுதினார். இதனை வடுவூர் துரைசாமி ஐயங்கார் திருத்தம் செய்து கொடுத்ததுடன் தனது மனோரஞ்சினி இதழில் வெளியிட்டு ஊக்கமும் தந்தார்.
பிறகு 1925ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் வெளிவராமல் நின்று போயிருந்த ஜெகன் மோகினி மாத இதழை விலை கொடுத்து வாங்கி அதையே பெயரில் வெளியிடத் தொடங்கினார். அதில் வைதேகி புதினத்தை தொடர்கதையாக அவர் ஆண்டு முழுவதும் வெளியிட்டார். மேலும் ஜெகன் மோகினி மூலம் இந்து இஸ்லாமியர்கள் ஒற்றுமை, பெண் விடுதலை, நாட்டுப்பற்று, மதுவிலக்கு, விதவை திருமணம் ஆகியவற்றை பற்றிய புதினங்களை வலியுறுத்தி எழுதினார். காங்கிரஸ் இயக்கத்தில் செயல்திறன் மிக்க உறுப்பினராக இவர் திகழ்ந்தார். தீரர் சத்தியமூர்த்தி, காமராஜர், மூதறிஞர் ராஜாஜி போன்றவர்கள் அம்மையாருடன் நட்புறவாக இருந்தார்கள். 1925ஆம் ஆண்டு திருவல்லிக்கேணிக்கு மகாத்மா காந்தி விஜயம் செய்த பொழுது அவரை சந்தித்தார். அது முதல் தீவிர காங்கிரஸ் பக்தராகவே அவர் மாறினார். தான் அணிந்திருந்த நகைகளையெல்லாம் கழற்றி மகாத்மா காந்தியிடம் விடுதலை போராட்டத்திற்காக தந்தார். கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டு சிறை சென்றார். 1930ஆம் ஆண்டுகளில் இவர் திரைப்பட தணிக்கை குழுவின் உறுப்பினராக 10 ஆண்டுகள் பணியாற்றினார். அதிர்ஷ்டம் என்ற ஒரு திரைப்படத்தில் தான் தணிக்கை செய்த காட்சிகள் மீண்டும் திரையிடப்பட்டிருப்பதை அறிந்து அப்படத்தை மீண்டும் தணிக்கை செய்ய அனுப்பினார். கோதை நாயகியினுடைய நாவல்கள் பல பிற்காலத்தில் திரைப்படங்களாக எடுக்கப்பட்டன. அவரது அனாதை பெண் என்கின்ற நாவலை ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனம் திரைப்படமாக தயாரித்து வெளியிட்டது. பிறகு தயாநிதி என்கின்ற நாவல் சித்தி என்கின்ற பெயரில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த படத்திற்கான சிறந்த கதாசிரியர் விருதும் அவர் பெற்றார். 1948ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி இறந்த பின்பு மகாத்மாஜி சேவா சங்கம் என்கின்ற பெயரில் திருவல்லிக்கேணியில் ஒரு சங்கத்தை ஆரம்பித்து அதன் மூலம் ஏழைகளுக்கும் ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கும் பல்வேறு உதவிகளை செய்தார். அம்மையாரின் ஒரே மகனான சீனிவாசன் திடீரென மறைந்ததால் அம்மையார் நிலை குலைந்து விட்டார். பெண்களின் வழிகாட்டியாக, சிறந்த விடுதலை போராட்ட வீராங்கனையாக, நாடக ஆசிரியராக, நாடக இயக்குநராக, இசை வல்லுநராக திகழ்ந்த அவர் 1960ஆம் ஆண்டு மறைந்தார். திருவல்லிக்கேணியில் அவர் வசித்து வந்த இல்லத்திற்கு இன்றும் ஜெகன்மோகினி என்கின்ற பெயர் காணப்படுகிறது. அக்காலத்திலேயே பெண் விடுதலைக்காகவும் நம் நாட்டின் சுதந்திரத்துக்காகவும் பாமர மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் பாடுபட்டவர் இந்த வை.மு. கோதைநாயகி. இவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்முடைய தமிழக மாணவர்கள் அறிய வேண்டும் என்பதனால் பள்ளி பாடத்தில் இவருடைய வாழ்க்கை வரலாற்றை நிச்சயமாக கொண்டு வர வேண்டும்.
ஜென் ஜி இளைஞர்கள் சாதனை புரிய வேண்டுமா? நீங்கள் வை.மு. கோதைநாயகியினுடைய வாழ்க்கை வரலாற்றை அவசியம் படியுங்கள். நன்றி, வணக்கம்.